கிறிஸ்தவுக்கள் அன்பான கத்திர தேவ யாவரும் ஏசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேலை உங்களை வாழ்த்துகிறேன் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் இந்த நாளில் வாக்கு தத்து வாசிப்போம் அது உபாகமும் முப்பது பத்தொன்பதாம் வசதி வாசிப்போம் நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் என்று சாட்சி வைக்கிறேன் ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு உன் ஆசீர்வாதங்களை தடுக்கும் சாபங்கள் எப்படி வருகிறது சாபங்கள் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருதுன்னு பார்க்க இந்த தேவன் வானத்தையும் பூமியை உண்டாக்கணும் ஏதேனும் தோட்டத்தில் முதல் ஆதாமும் ஏவாள உருவாக்கும் போது நன்மை ஞானத்தை கத்த கொடுத்தார் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் இதனை ஆசிர்வாதத்தை நீ சாப்பிட்ட நீ சாகுவே சாகுவா என்றுதான் கத்த கொடுக்கப்பட்ட அப்ப நீங்க கேட்கலாம் அந்த சாபங்கள் எப்படி வருகிறது பார்க்கணுமா முதல் தேவனிடத்தில் வரும் சாபங்கள் பார்ப்போம் சாபம் கர்த்தருடைய கட்டளைகளையும் மீறும் போதுதான் சாபங்கள் வரும் உபாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சு வாசிப்போம் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமா இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவிக்கொடாதே போவாயாகல் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உண்மேல் வந்து உனக்கு பழிக்கும் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா இந்த கட்டளைகளுக்கு இந்த கற்பனைகளுக்கு இந்த மேலான செஞ்சதான் இந்த சாபங்கள் உண்மையில் வந்து பழிக்கும் அப்போ இந்த கட்டளையை மீறவங்க கற்றலுக்கு பிரியமலா காரியம் காலியர் எல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை நீங்கள் வீட்டில் போய் யாத்திராக இருபதில் பத்து கட்டளை இருக்குது எது செய்யக்கூடாது எது பண்ணணும் அப்ப இன்னைக்கு வாசித்த இந்த உபாகம் இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பதினஞ்சு வசனங்கள் ஆசிர்வாதமான வாக்கு நீ போகிலும் ஆசிர்வதிக்கப்பட்டு பாய் நீ வருகிலையும் ஆசிர்வதிக்கப்பட்டு பாய் உன் களைஞ்சிகள் மாப்பிசை எல்லாம் ஆசிர்வதிக்கும் உபாகமம் ஒன்றிலிருந்து பதினஞ்சு வசனங்கள் ஆசீர்வாதமான வாக்குத்த கத்த கொடுத்துருக்கிறார் ஆனா அதே உபாகம் இருபத்தி எட்டில் நூற்றி பதினாலு சாபங்கள் அதில் இருக்குது பரிசுத்த வேதாக பற்றி அநேக சாபம் இருந்தாலும் ஆனால் ஒரே ஒரு அதிகாரத்தில் இப்போ ஏற்பட்ட சாபங்கள் இருக்கின்றன இது அப்படியே நீங்கள் வீட்டில் போய் வாசித எதையும் நம்ம தவறுகிறோம் தேவடைய கட்டளை எதை மாறுறோம் நீ பரிசுத்தமான ஓய்வு நாளை ஆசீர்வதிப்பாயாக நீ பொய் சொல்லாமல் இருப்பாயாக கலவு இருப்பாயாக திருவந்திர பங்கேற்பாயாக சொந்த குடும்பத்தை நேசிப்பாயாக இதுதான் ஆண்டோடைய கட்டளை இது மீறி நம்ம என்ன செய்ய செய்கிறது தான் தேவப்படுத்துவ சாபத்தை நம்ம பார்த்தோம் முதல் ரெண்டாவது சாபம் மனிதனில் ஒரு சாபம் மனிதனோட சாபங்களை பளிக்குமா அப்படிங்க கேட்கலாம் யாத்தராகவும் இருபது அஞ்சு வாசிங்க நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் உன் தேவனாகிய கர்த்தராக இருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராக இருக்கிறேன் ஆதாம் ஏவால் செஞ்ச பாவத்தினால் முதல் குழந்தையை நம்ம மலித்தோம் அப்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாய் தாப செய்கிற பாவங்கள் பிள்ளைகளை நிச்சயமாகவே அந்த சாபங்கள் பிள்ளைகளுக்கு பளிக்கும் மனிதனுடைய சாபம் பழிக்குமா எலிசா தீக்க தரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியத்தை முடிஞ்சு ஒரு காட்டோரமாய கடந்து போன அந்த தோட்டத்துக்குள்ள அப்ப அங்க சிறு பிள்ளைகள் என்ன செய்தாங்கன்னா எலிசாவை பரியாசம் பண்ணினார்கள்த்தலைய ஏறி போ சொன்ன உடனே உடனே கோவப்பட்டு என்ன செய்தா அவர் சபிச்சார் அந்த ரெண்டு கரடி வந்து அத்தனை குழந்தைங்களை பீறி போட்டுச்சு என்ன வச்சுன்னா ஊழிகாரோட வார்த்தையில கத்திருக்கிறார் மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது ஒரு ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதம் அவன் நாவழுதா இருக்குது அவன் சாபமும் அவன் நாவெழுதா இருக்குது அதனால தான் பாத்தீங்கன்னா சொன்ன உடனே ரெண்டு கரடி வந்து அத்தனை குழந்தைங்க பீறி போட்டு விட்டன அப்ப ஊழிக்கான சுகத்தை விரும்புகிற தெய்வன் நீ யாராட்ட சாபத்தை கூட தாய் தாய் பண்ண வாங்கக்கூடாது ஊழிய பாசலிட்ட வாங்கக்கூடாது விதை அப்ப ஊழிக்கான சாபத்தை நிச்சயமா ஆண்டவர் கேட்பாரா நியாயமா கேட்பார் வீணான பழிகளை சுமத்தான் அவன் கேட்க மாட்டேன் ஊழிக்கான வார்த்தையில அரசு ஊழிக்கான சுகத்தை விரும்புகிற தெய்வம் நினைக்கின்றார் மூன்றாவது காரியம் மனதில் இருந்த சாபத்தை பார்த்தோம் வாயின் வார்த்தையினால் வரும் சாபங்கள் இப்ப சொன்ன மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது அப்ப இயேசு கிறிஸ்து சிலிவிலே அறையும் போது பிளாத்துட்ட கொண்டு போய் விடுறாங்க அந்த பிளாத்து சொல்றாரு இயேசு மேலே ஒரு குற்றம் சுமதாத அந்த பரிசுத்தமான ரத்தத்தை நீதிமான ரத்தத்தை எனக்கு பழி வேண்டாம் சொல்லி என்ன செய்கிறேன் நான் கை கழுவி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு என்ன செய்தா ஜனங்கள் கொடுத்தார் பிளாத்து இந்த பரிசுத்தம் நீதிமான பலி என் மேலேயும் மேலே வரக்கூடாது சொல்லி கை கழுவிட்டார் ஆனால் யூதருக்கு என்ன செய்தார்கள் என்றால் இந்த ரத்த பலி என் மேலே வரட்டும் என் பிள்ளைகள் மேல வரட்டும் இயேசுவை சிலிவிலை அறியும் என்று சொன்னார்கள் இன்னும் நடந்தும் பார்ப்போம் மற்றையோ இருபத்தி ஏழு வாசிங்க அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இவனுடைய ரத்தபலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள் இயேசுவை சிலுவில் அறிந்தால் அந்த ரத்தபலி என் மேலேயும் பிள்ளைகள் மேலே விழுந்தா பரவாயில்ல ஆனால் இயேசுவை சிலுவில் அறியும் சொன்னாங்க நடந்தது என்னன்னா கிபி எழுபது ஆம் தீத்துராயன் ராயன் பிடித்து கொண்டு யூதர்கள் ஜனங்களை அத்தனை பிள்ளைகள் சித்திரவதை செய்து அநேக ஜனங்களை கொண்டு குமித்தார் பல ஆயிரம் யூதர்கள் பல நூற்றுக்கணக்கான அநாதியாக மடிந்து போனது இன்னைக்கு அநேக வாயின் வார்த்தை தான் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போனேன்னா ஆண்டவனை சபிச்சிருவாரா திருமந்தில் ஆண்டவன் சபிச்சிருவாரா நான் சொல்கிறேன் மரணமும் ஜீவனும் நாபினோட அதிகாரத்தில் இருக்க நம்முடைய சுயநலத்துக்காக கத்தரை என்ன செய்யக்கூடாதுங்க பலியாட அடக்க கூடாது இப்போ அன்றைக்க சொல்றாங்க ஏங்க சச்சுக்கு போய் தாங்க போகணும் மனைவி சொல்கிறாங்கன்னா ஏன் போலினா நீ சித்துருவியா போலினா என்ன ஆகும் இதுதான் சாபங்கள் இந்த கட்டளை மீறி நம்ம வாயில் வார்த்தை பேசணும் அப்போ அந்த யூதருக்கு என்ன செய்தாங்கன்னா இது என் மேலே என் பிள்ளைகள் மேலே வரும்னு சொன்னாங்க ஆனால் அந்த இரத்த யார் மேலே விழுந்துச்சுன்னா யூதருடைய பிள்ளைகள் எல்லாத்து விழுந்துச்சு தயவுசெய்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பரிசுத்த வேதாங்கத்தில் சொல்லுது பரலோக வார்த்தைகள் அழைக்கப்பட்டிருக்குது ஞானமாக இருக்கணும் சொல்லுவாங்க சில பேர் சொல்லுவாங்க அடியாச்ச நாலு வார்த்தையை சொல்லிடுற பொறுக்க முடியாதவங்க அப்போ இந்த வார்த்தை ஜீவனமாக இருக்குது அப்போ இந்த வார்த்தையில் வல்லமையும் இருக்குது ஜீவன் இருக்குது ஏசு கிறிஸ்து என்ன செய்தார்னா மடித்த லாஸ்டர் நான்கு நாட்கள் பிறகு அவங்க அடக்கம் பண்ணும்போது போது அவன் சகுரை அழுகிறாங்க நீ எங்கே இருக்கிற இயேசுவே நீ இருந்தா என்னோடய சகோதரம் மறித்துக்க மாட்டான்னு சொல்லும்போது அந்த கல்லறைக்கு போகிறாங்க உடனே லாசருவே வெளியேவா சொன்ன அந்த லாசர் மறித்த சரீரம் ஓய் பெற்றது அந்த வார்த்தையிலே வல்லமையும் ஜீவன் இருக்குது அதே ஏசு கிறிஸ்து சீசருடைய யோவானும் பேதுனும் இயேசு கிறிஸ்து படத்துக்கு எடுக்கப்பட்ட போது முதல் அற்புதம் பேதுனும் யோவானும் தேவாலயத்தை ஓரமாக பிறவி சப்பானியா இருக்கிறாங்க அந்த சப்பானிகிட்ட கேட்குறாங்க ஐயா எங்களுக்கு ஏதாவது ஆகாரம் கிடைக்குமா கேட்கும் போது எங்கிட்ட ஆகாரம் இல்லை நாமத்தினாலே நீ நட சொன்ன உடனே உடனே அந்த வாத்தியிலே வல்லமை ஜீவன் இருக்கிறது அவன் பெருவி சப்பானியாக இருந்து அவன் ஊய் பித்தான் அப்போ கத்தருடைய தேவ ஜனமே இந்த வார்த்தையில் கிறிஸ்தவோட வார்த்தையில் வல்லமையும் ஜீவனும் இருக்கின்றன வார்த்தைகளை ஞானமாய் பேசுங்கள் நம்மளுடைய காரியத்துக்கு இஷ்டப்போ நம்ம அந்த வாயை பேசக்கூடாது அதனால தான் தாபி ஆண்டவரே ஆண்டவரை எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கப்பா என் நாவுக்கு நீங்க காவல் வெய்யும் நாவு ஒரு பிரதக்குழி போல அந்த ஆறு நாவு என்ன பண்ணுமா சாபங்களா பேசி அவன் குழியில் தள்ளி விடுமா மூன்று விதமான சாபத்தை தேவர்த்த சாபங்கள் மனதிறுத்த சாபங்கள் வாயின் வார்த்தை சாபங்கள் இந்த மூன்றுமே இந்த முதல் பகுதியில் பார்த்துக்கோ அதை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறேன் இந்த சாபங்கள் எப்படி உடைப்பது அடுத்த செய்தியில் நான் தெளிவாக நான் சொல்கிறேன் இந்த சாபத்தை எப்படி முறிப்பது இது வந்து என்னால் முடியுமா நிச்சயமாக நீ விசுவாசித்தா தேவடைய மகிமை காண்பாய் அடுத்த பகுதியில் தேவடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதை எப்படி நம்ம பார்ப்போம் கண்களை முடி நம்ம ஜெயிப்போம் அன்பை பலது விதாவை இந்த ஆசீர்வாதம் தடை செய்கிற காரணம் என்ன அதுக்கு என்ன வழின்னு பார்த்தோம் எதில் தவறி விடுகிறார்கள் என்று பார்த்தப்பா அடுத்த பகுதியில் சாபங்களை உடைப்பது எப்படி அந்த பகுதியில் தெளிவாக எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆசிரியபதி பதிவு இயேசு நல்ல பிதாவே ஆமை நிச்சயமாக இந்த பகுதியை பார்த்துட்டு அடுத்த பகுதி பார்க்காம போயிடாதீங்க அதை பார்த்தாதான் அதுக்கு உண்டான கிருபி தயவு கொடுப்பா கால்பெசியம் கற்றுக்கொள்ள ஆசை வைப்பதாக ஆமை